மகாபெரியவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் துன்பமும் இன்பமும் கலந்து வந்துட்டு இருக்கோம். அந்த துன்பம் வரும் பொழுது எந்த ஜென்மத்தில் நாம் செய்த கர்மாவோ இப்படி நாம் துன்பங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ ஒரே ஒரு எண்ணம் வரும், எந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணோம், இது வரைக்கும் நிறைய ஜென்மம் எடுத்திருக்கோம், ஆனால் எப்போ நம்ம பண்ணோம், இது எப்படி வந்துச்சு, இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ இது வந்து நடந்ததுக்கு இது போல ஏதோ ஒரு காரணம் இருக்கே, ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ குழப்பங்கள் இருக்கும். இது அழகா மகாபெரியவா அழகா சொல்லுவாங்க. ஒரு தடவை அவங்கள வந்து பார்க்கறதுக்கு ஒரு பக்தர் வர்றாரு. அந்த பக்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது இந்த ஜென்மாவில் நாம் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களுக்கு முந்தைய ஜென்மாக்கள்ல நாம பண்ண புண்ணிய பாவங்கள் காரணம் சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த ஜென்மால நாம அனுபவிக்கக்கூடிய குறிப்பிட்ட சுகம் அல்ல துக்கத்துக்கு பூர்வத்துல என்ன புண்ணியம் அல்லது பாவத்தை பண்ணிக்கிறோங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு கேட்குறப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கேள்வியெல்லாம் இருக்கட்டும், ஒரு தடவை நான் கேட்கறதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரி, இன்னையிலேருந்து நீங்கள் எத்தனை தடவை காலையிலேருந்து காப்பி சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. நாலரை மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்டேன், அப்புறம் பல்லு விளக்கிட்டு ஒரு தடவை சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு தடவை சாப்பிட்டோம், இப்படி ஒரு அஞ்சு ஆறு தடவை காஃபி சாப்பிட்டோம் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ ஒரு தடவை சாப்பிட்றப்ப உன்னோட அங்க வஸ்திரத்தில் காப்பி கரை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா எப்போ சாப்பிட்றப்ப அந்த அங்க வஸ்திரத்தில் காப்பி கரை விழுந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாரு. அது எப்படின்னு தெரியலையே சாமி, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப எப்பயோ விழுந்துச்சு, திடீர்னு ஒருத்தர் பார்த்து சொன்னார், அந்த கரை போகிறதுக்கு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு அப்படியே நான் தொடச்சி விட்டேன் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீ வந்து ஒரு நாளைக்கு குடித்த அந்த காப்பிலேயே உனக்கு எப்போ நடந்த விஷயத்துல இந்த கரை விழுந்துச்சுன்னு தெரியலங்கிற, எத்தனையோ ஜென்மாந்தரமாக நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது எப்படியோ நடந்திருக்கு. அந்த என்ன பிரயத்தனம் பண்ண, அந்த சோப்பு போட்டு அங்க வஸ்திரத்துல நீ துவைச்ச, துவைச்ச உடனே காப்பி கரை போச்சு. அதே போல சதா சர்வ காலமா பகவத் தியானம் அப்படிங்கிற ஒரு சோப்புல சரீரம்ங்கிற அங்கவஸ்திரத்துல பட்டிருக்கக்கூடிய கரைகளை எல்லாம் போக்கிட்டு மோட்சத்துக்கு நம்ம பிரயத்தனப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றாராம். அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் புரிஞ்சுது பகவத் நாம ஸ்மரணம் பண்றது என்ன அப்படின்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறமாக அந்த நாம ஜபத்தினுடைய மகிமையை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. மகா பெரியவா சரணம்.